சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 30/4/2025ங்க. இன்றைக்கி கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது எத்தனாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் நடக்குதுங்க. இன்றைக்கும் நண்பர்கள் நிறைய வியாபாரிகள், விவசாய பெருமக்கள் வந்திருக்கிறாங்க. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், கன்னியாகுமரி, திருச்சி இந்த மாதிரி ஏரியாவிலேருந்து நிறையா வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மூணாவது நாளும் வந்து நிறையா வந்திருக்கிறாங்க. வியாபாரம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. இன்னும் மாடுகள் கன்றுகள் நிறையா வந்திருக்குதுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வர நண்பர்கள் இன்றைக்கி, நாளைக்கு, நாளான்னைக்கு இன்னும் 2-3 நாளுக்குள்ளே வந்தீங்கன்னா கன்றுகள் மாடுகள் நிறைய வாங்கலாமுங்க. விவசாயிகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க, வியாபாரிகள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. காளை கன்று, கிடாரி கன்று. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் வந்து பத்தலைங்க வந்தவங்களுக்கு. இந்த வருஷம் கன்றுகள் வந்து நிறைய இருக்குது, வளர்த்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த தகவல் நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்ட்டு வெளியூர் வெளி மாவட்டத்தில் 3 நாள் ஆகிப்போச்சு, கன்றுகள்லாம் வந்து இருக்காது, கழிவாடு கன்றுகள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இல்லை நினச்சிருக்கலாம். அது மாதிரி நினைக்க வேண்டாமுங்க. மாடுகள், கன்றுகள், எருதுகள் இந்த வருஷம் வந்து நிறைய போன வருஷத்தை விட உற்பத்தி கொஞ்சம் அதிகம் பண்ணி இந்த வருஷம் நிறைய கொண்டு வந்திருக்குது. வந்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், நாளான்னைக்கும் பார்க்கலாமுங்க. லோடு ஃபுல்லாக இருக்குதுங்க. நம்மக்கிட்டையும் நிறைய இருக்குது. நம்ம நேற்றும் ஒரு 10 ரூபாய் ரேட்டு கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு ஜோடி காளைகள் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. பல் போடாத காளைகள், 2 பல் காளைகள், ஜோடி காளைகள் இருக்குது. ஜோடி காளைகள் வந்து பார்த்திங்கன்னா வண்டி பழக்கம் உள்ள காளைகள் வந்து தேர்காட்டுக்குள் நிறைய இருக்குது. கறவை மாடுகள் வந்து கொஞ்சம் வரத்து கம்மி தானுங்க. எப்பவும் போல் அது கொஞ்சம் இந்த காட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 50 மாடுகள் தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல கறவை மாடுகள். அந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவலக்கன்று, காளைக்கன்று, கிடாரி கன்று நிறையா வந்துருக்குது. இந்த ஜோடி காளைக்கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்டே விற்பனை பதிவுக்கு இருக்குதுங்க. விற்பனை பதிவு என்ன பார்த்துட்டு கூப்பிட்ற மாதிரி இருந்தாலும் கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து தெளிவாக பார்த்துட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நிறைய ஜோடி கன்றுகள் கேட்ட நண்பர்களுக்கு இந்த ஜோடி கன்றுகளை பார்த்தீங்கன்னா நல்ல ஒப்பனையாக இருக்குங்க. 4 கொம்பு ஒரே மாதிரி இருக்கும். நல்லா உடம்பு வச்சு வந்துன்னா மாடு வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் இருக்குதுங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க, அனுசரித்து கொடுத்துக்கலாம். எப்பவும் போல் ஜாயிண்ட் வடையில் அனுப்பிச்சு கொடுத்துடலாமுங்க. கன்று ரெண்டும் கொம்பில் நாளைக்கு நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நல்ல டாப் கிளாஸான மாடாக வந்து சேரும். பார்க்குறதுக்கு லட்சணத்தில், அழகு லட்சணத்தில் குவாலிட்டியாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க ரெண்டுமே. எப்பவும் போல் ஜாயிண்ட் உடையில் அனுப்பிச்சி கொடுத்துடலாம். நீங்கள் நம்ம தோட்டத்தில் விற்றாலும் இங்கே விற்றோம்னாலும் ஜாயிண்ட் உடை கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வரவங்க வாங்க. இன்னும் 2-3 நாளைக்கு வாய்ப்புகள் இருக்குது. லொக்கேஷன் வேணாலும் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், அனுப்பிச்சி விட்றோம். அதே மாதிரி உள்ளே வந்தீங்கன்னா நம்ம தாவணிக்கு வந்து பாருங்கள், பிடிச்சா வாங்கலாம். இல்லைன்னா நிறைய மாடுகள் கன்று இருக்கும், அங்கேயும் போய் பார்த்து வாங்கலாமுங்க. பிடிச்சிருந்தாலும் கூட நம்ம ஹெல்ப் பண்ணி வாங்கி கொடுப்போம். இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்ம வீடியோ போட போடவே வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபாய்க்கு கொடுத்துட்டோமுங்க. இதெல்லாம் கிருஷ்ணகிரி போகுது. இந்த மாதிரி கிடாரிகள் வேணுனாலும் இன்னும் 2-3 கிடாரிகள் இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். விற்பனை அப்படிங்கிறது டெய்லி நல்ல முறை ஆகிட்டு இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் விற்பனையில் அருமையாக ஆகிட்டு இருக்கு. இன்னும் 3 நாளைக்கு தேர் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வர்றவங்க வெளியூர் வெளி மாவட்டத்தில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக வந்து பார்க்கலாமுங்க. இன்னுமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். கண்ட்ரோல் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இந்த வருஷம் வரத்துகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம், வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம்ங்க. நல்ல முறையாக நிறைய கன்றுகள், நல்ல மாடுகள் நல்ல விலைக்கு விற்கிது. குறைஞ்ச விலையில் வாங்கணுன்னாலும் கன்றுகள் நிறைய இருக்குதுங்க. இல்லை அதிக விலையில் போட்டு நல்ல குவாலிட்டியான வாங்கணும் மாடுகள் வாங்கணும் நிறைய இருக்குது. தாராளமாக வாங்க.
இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி காளைகள் 6 பல்லு, பல்லு சேர்ந்த மாடு 4 பல்லு, 6 பல்லு, பல்லு சேர்ந்த ஒரு வருஷம் ஆன மாடுகள் எல்லாமே எருதுகள் ஜோடிகள் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய அதிக அளவு வந்திருக்குதுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்தில் வர்ற மக்களுக்காக நம்ம தகவல் கொடுக்குறோம். வந்து பார்க்குறவங்க தாராளமாக பார்க்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடியாக காரி காளை இருக்குது, செவலை மயிலை காளைகள் இருக்குதுங்க. வண்டி எருதுகள் மணல் வண்டி கொட்டுற மாதிரி இருக்குது. அழகுக்கு வச்சு வளர்த்துற மாதிரி மாடுகள் கன்றுகள் நிறைய இருக்குதுங்க. மீண்டும் ஒரு முறை இதனுடைய முகவரி நம்ம சொல்லிக்கிறோமுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் லொக்கேஷன் வச்சுக்கோங்க. காங்கேயத்துலேருந்து கரூர் ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா உலக புகழ் பெற்ற எப்பவும் போல் நடக்கக்கூடிய வருடாந்திர தேர்தலில் நடக்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் நிறைய தெருவில். இந்த வீடியோவில் முன்னாடி பார்த்துருக்கிறதுலாம் வந்து ஒரு மான்கொம்பு மாடு, அழகு லட்சணத்தில் ரொம்ப தெளிவான சிறந்த மாடுகளுங்க. இந்த மாதிரி விடியப்பதில் நிறைய இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. கறவை மாடுகள் நிறைய இருக்குதுங்க, சினை மாடுகள் நிறைய இருக்குது. மொத்தமாக ஒரு 50 to 70 மாடுகள் தான் இந்த சந்தைக்கு வந்திருக்கு. கறவை மாடுகள், சினை மாடுகள். ஒரு நாள் 2 நாள் வெயிட் பண்ணி நம்ம பக்கத்தில் ரூம் போட்டு பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பார்த்துட்டு போகலாம். காங்கேயத்தில் ரூம் வசதி அப்படிங்கிறது நிறைய இருக்குது. வெள்ளகோயில் ரூம் வசதி நிறைய நிறைய இருக்குதுங்க. இதில் பார்த்துக்கிறது செவலை மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. இது தனித்தனியாக வேணாலும் கொடுக்குறோம்னாங்க, ஒத்தை அவங்க ஜோடியாக வேணாலும் கொடுக்குறாங்க. செவலை காளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம 67,000 கோயம்புத்தூர் சேர்ந்த நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. நம்ம வாங்கி கொடுக்க முயற்சி பண்ணோம். கிட்டத்தட்ட விலை அடைஞ்ச மாதிரி இருக்குது. மயிலக்காளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 ரூபாய்க்கு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி காளைகள் நிறைய இருக்குதுங்க. உள்ளே வந்து சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூடியூப் மற்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா தேடுறதை விட இந்த மாதிரி ஒரு தேடி நேரில் வந்து பார்த்து விவசாயிகளிடம் விலையில் கேட்டு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம KS Cattle Farm சார்பாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த சந்தை அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை, இன்னும் வெள்ளிக்கிழமை இருக்கும், சனிக்கிழமை இருக்கும், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குமுங்க. நேரில் வர்றவங்க ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் தாராளமாக ஃபோன் பண்ணி கேட்டு வரலாமுங்க.